ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டங்கள் நடக்கும்போது DGP-யின் வழிகாட்டு உத்தரவை காவல்துறையினர் முறையாக பின்பற்ற வேண்டும் என காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மாரிச்சாமி. வணக்கம் மாரிச்சாமி, எந்த வழக்கின் அடிப்படையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்?
108 அவசர ஊர்தி ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் மற்றும் ஊழியர்கள் ஆகியோருக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வில் ஒரு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை மதுரை 108 அவசர ஊர்தி ஓட்டுநர் இருளாண்டி என்பவர் தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு விசாரணையின் பொழுதுதான் நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. என்னவென்றால், ஆர்ப்பாட்டம், போராட்டம், பொதுக்கூட்டங்கள் நடத்தும் போது டிஜிபியின் காவல்துறை தலைவரின் வழிகாட்டு உத்தரவை காவல்துறையினர் முறையாக பின்பற்ற வேண்டும் என மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு அந்த மதுரை 108 அவசர ஊர்தி ஓட்டுநர் இருளாண்டி தொடர்ந்திருந்த இந்த வழக்கில் என்ன கூறியிருக்கிறார் என்றால், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வேலூர் மாவட்டத்தில் மக்களை காப்போம் என்ற பெயரில் பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது வேலூர் மற்றும் திருச்சியில் அதிமுகவினர் 108 அவசரகால ஓட்டுநர் பணியாளர்களை தாக்கினார்கள். ஆம்புலன்ஸ் சேதப்படுத்தப்பட்டது. எனவே தமிழ்நாடு முழுவதும் உள்ள 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் மற்றும் தொழில்நுட்ப ஊழியர்களுக்கு, அதாவது ஆம்புலன்ஸில் உள்ள அவசரகால மருத்துவ தொழில்நுட்ப ஊழியர்களுக்கு போதுமான போலீஸ் பாதுகாப்பு வழங்குவதை உறுதி செய்ய உத்தரவிட வேண்டும் என கேட்டிருந்தார். இந்த வழக்கு ஏற்கனவே விசாரணை செய்த நீதிமன்றம் தமிழ்நாடு காவல்துறை தலைவர் அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டிருந்தார்கள். இந்த வழக்கு இன்று நீதிபதிகள் அனிதா சுமந்த், குமரப்பன் ஆகியோர் அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் வழக்கறிஞர் ஹாரூன் ரஷீத் ஆசராகி இந்த வழக்கில் தமிழ்நாடு காவல்துறை டிஜிபி பிறப்பித்துள்ள உத்தரவு தங்களுக்கு திருப்தி அளிப்பதாக தெரிவித்தார். அரசு தரப்பில் கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் கோட்டைசாமி ஆஜராகி இந்த வழக்கு குறித்து தமிழ்நாடு காவல்துறை தலைவர் டிஜிபி உரிய வழிகாட்டுதல்கள் பிறப்பித்திருக்கிறார். குறிப்பாக அதிக போக்குவரத்து மிகுந்த பிரதான சாலைகளில் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் நடத்த அனுமதி வழங்கக்கூடாது. சாலை ஓரங்களில் அல்லது பொது சந்திப்புகளுக்கு அருகில் கூட்டங்கள் நடத்தும் போது போதிய பாதுகாப்புக்காக காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்க வேண்டும். 108 ஆம்புலன்ஸ், தீயணைப்பு மற்றும் மீட்பு வாகனங்கள் மற்றும் காவல் மீட்பு பிரிவுகள் உட்பட அனைத்து அவசரகால வாகனங்களும் தடைகள் இல்லாமல் செல்ல முடியும் என்பதை முன்கூட்டியே திட்டமிட்டு உறுதிப்படுத்த வேண்டும் போன்ற வழிகாட்டுதல் முறையாக பின்பற்ற வேண்டும், கடைபிடிக்க வேண்டும் என தெரிவித்தார். இதனை பதிவு செய்த நீதிபதிகள் ஆர்ப்பாட்டம், போராட்டம், பொதுக்கூட்டங்கள் போன்றவைக்கு அனுமதி வழங்கும் போது டிஜிபியின் உத்தரவை முறையாக செயல்படுத்த வேண்டும் என உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்திருக்கிறார்கள்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.